Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லேண்டு. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா நம்ம மாதா மெடிக்கல் காலேஜுக்கு பேக் சைடில் வரும், கிறிஸ்து ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் வரும். ஸோ இதுதான் அந்த லேண்டு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டிக்கு தேர்ட்டி டூ கார்னர் பீஸ். ஆக்சுவலாக உங்களுக்கு ஈஸ்ட்டுன்னு சவுத்து கார்னர் வரும். வாங்க, இந்த சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடி வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் ரோடு வந்துடும் உங்களுக்கு. அதே போல் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூ ஃபீட் வரும், முப்பத்தி ரெண்டு அடி வரும். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் ரோடு வரும். So corner piece east south corner இப்போ அவைலபிளாக இருக்குது. சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட்டில் தான் இருக்குது. இது வந்து ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட்டு. இது நியூலி இப்போ தான் போட்டாங்க இந்த லேஅவுட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரெசிடென்டலாக ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு எல்லாமே பக்காவாக டெவலப் ஆகுது. இப்போ பின்னாடியும் லேஅவுட் போட்டிருக்காங்க. இன்னும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் தான் ஆக போகுது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸு, வில்லாஸு எல்லாமே இந்த இடத்துல தான் உங்களுக்கு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா லேஅவுட் ஆக போகுது உங்களுக்கு. இப்போ டிமார்டு, காசா கிராண்டு, பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் இப்போ நியர்பையே வந்தாச்சு. ஸோ ப்ரைஸ் வந்து இன்னும் த்ரீ ஃபோர் மந்த்தில் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four thousand seven hundred rupees சொல்கிறோம். ஆக்சுவலாக நாலாயிரத்தி எழுநூறுபா ஃபஸ்ட் ஸ்கொயர் ஃபீட்டு. பேசலாம், ஓகேங்களா?